குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத பலாபலன்கள் உங்களுடைய ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியான நட்சத்திர பலன்களோட நம்ம முழுமையாக இந்த மாத பலனை பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த வருடத்தோட கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்திற்கான மொத்த பலன்களும் நீங்க முழுமையாக பார்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பார்த்தீங்கன்னா சேனல் மூலமாக நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை அனுப்பியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் மனமார்ந்த நன்றியை நமது வீடியோ வாயிலாக அனைத்து நேயர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசி தாங்க மேச ராசி. மேச ராசினாலே மேச ராசிக்குன்னு ஒரு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு வீரம், விவேகம், எதுலையும் ஒரு வேகமான ஒரு செயல்பாடு, நிர்வாகத்திறன், எதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகம். ஒரு குடும்பமாக இருந்தால் மேசராசி அன்பர்கள் இருந்தால் அவங்க தான் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதே இவங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான ஒரு பொறுப்பாகவும், கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கிறதும், அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்துறதுமான ஒரு அற்புதமான குணம் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கே உரித்தான குணமாகும். இன்னொன்று தைரியம். எதையும் பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அந்த காரியத்தில் ஜெயிக்கிற வரையும் அல்லது அந்த காரியத்தின் தீர்வு முடிவு கிடைக்கிற வரையும் தன்னுடைய முயற்சியையும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு தொடர் முயற்சி அப்படிங்கிறது மனம் தளராமல் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. இப்ப மேசராசியோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் மேசராசியில இருக்குது. நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியா நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு பலனையும் நம்ம பார்த்துருவோம். இப்ப உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் இடத்துல நீசம் பெற்று வக்ரவ நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாம இரண்டாம் இடத்துல குரு பகவானும் வக்ரக நிலையில இருக்கிறார். அவர் உங்க பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்துல சூரியன் பிளஸ் புதன் இருவரும் இணைந்து இருக்கிறாங்க. இதுக்கு பேரு புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். தனக்காரகர், உங்களுக்கு இரண்டு கூடிய தனக்காரகர், குடும்பக்காரகர், மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரரான பணம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரன சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அடுத்து பாருங்க, இந்த மாதத்தோட பிற்பகுதியில சுக்கிரன் மட்டும் பெயர்ச்சி ஆகிறார். எப்படின்னா பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி பெற்று நல்ல நிலையில இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, இப்படிப்பட்ட ஸ்தான அமைப்புகளையும் பார்வை பலன்களையும் வைத்து ஒரு பலன் எடுக்க போறோம். இப்ப ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தாதான் நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்க முடியும். இப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் என்ன நிலையில இருக்கார் அப்படின்னா நீசம் பெற்ற நிலையில வக்ரவ நிலையில நான்காம் இடத்துல போய் இருக்கிறார். அப்ப வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வண்டி வாகனங்கள்ல போறது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தீர்க்கமாக ஒரு நல்ல ஒரு முடிவெடுக்கிறது, இடம் வாங்குற சம்பந்தப்பட்டது விஷயங்கள், அடுத்து அம்மாவோட உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து அக்கறை எடுக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. குறிப்பா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் நீங்க இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஓகேங்களா? முழுமையா உங்க உடலை இந்த காலகட்டத்தில் முழுமையா உங்க உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்த வேண்டிய அமைப்பு இருக்குது. அடுத்து வேலை, தொழில், வருமானம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு வேலை இருக்கு, தொழில் இருக்கு, வியாபாரம் இருக்கு அப்படின்னா அது நல்லபடியாக போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, லாபகரமாக இயங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைத்தார். அப்ப கண்டிப்பாக பத்து பதினொன்று கூடையவரான சனி பகவான் கண்டிப்பாக தொழில் கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கண்டிப்பாக உங்களுக்கு போதிய அளவு வருமானத்தை கொடுத்தே தீர்வார். அதை பெறக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நீங்க தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனம் சார்ந்து உடல் சார்ந்து சிறு தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் நீண்ட நாளைக்கு இல்லை, இந்த மாதத்தோட பிற்பகுதி வரையும் தான், ஒரு பதினெட்டாம் தேதி வரையும் தான் அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதற்கு பிறகு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலையும் பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, குழந்தைகளோட நலன், குழந்தைக்காரகர் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கிறார். புதனோட சேர்ந்து இருக்கிறார். ஆறுக்குடையவனோட சேர்ந்து எட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து குடையவர் எட்டில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திருப்பம், திடீர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுப்பார். அப்போ ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்தில் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அல்லது நீங்கள் பிறருக்கு கொடுத்த பணமோ பொருளோ திரும்பி வரப்போகுது. உங்களுடைய பாரம்பரியத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த பிற்பகுதி பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருள், செல்வாக்கு அப்படிங்கிறது கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய குடும்ப தேவைகளை முழுமையாக நல்லபடியாக நிறைவு செய்வீங்க. பெண்கள் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசி பழகுங்க. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. குடும்பத்தில் அப்படி ஒன்றும் பெரிய சிக்கல்கள் இருக்கிறது மாதிரி இப்போ கிரக நிலைகள் பெருசாக இல்லை. நீங்கள் உங்களை செல்ஃபாக குழப்பிக்காமல் ஏதேனும் ஒரு விஷயமா இருந்தால் பேசி மனம் விட்டு பேசி ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அது அப்படி தான் இப்படி தான் அசியூம் பண்ணி எதையும் திங்க் பண்ணிக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாருங்க, படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்வி படிக்கிறவங்க அப்படின்னு எடுக்கையில் அவங்களுக்கு உயர்கல்வி சார்ந்த சாதனை செய்யணும் அப்படின்னு சொல்லி அல்லது பிஹெச்டி படிக்கணும், ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் அரசு துறை சார்ந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க, அரசு துறை முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு தாராளமாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுக்கு எல்லாத்தையுமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குங்கிறத பார்த்து இந்த பலன்களை நீங்கள் எடுத்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் நினைச்ச காரியத்தை நினைச்ச மாத்திரத்தில் செய்யணும்னு முயற்சி எடுக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் அஸ்வினி நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் பரலாரும், அதாவது பல பேரோட நட்பு பாராட்டக்கூடியவங்க. ஆமாம், இவரை பார்த்தா மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி இவங்களோட சுபாவங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பாங்க.
சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக பெரும் முயற்சி எடுப்பாங்க. ஒரு உத்தரவாதமோ ஒரு உதவியோ ஒருத்தவங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த அவங்களால முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அதையும் மீறி அவங்க வேற யாருக்கிட்டாவது உதவி கேட்டாவது செய்யக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது, அந்த சொல் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கு அப்படின்னா, வேலை சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் கைகூடும் வகையில் இருக்குது. First point. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேட்ட இடத்துல தொழில் வேலைக்காக தொழிலுக்காக வியாபாரத்திற்கான பணம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இவங்க பார்த்தீங்கன்னா புகழ், பெருமை, அதே போல் மற்றவங்கள்ட்ட இலகுவாக பழகிறது, ஆமாம், அதே போல் ரகசியம் காக்கிறது, ஆமாம், பெற்றோரிடத்துல குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அன்பு பாராட்டுறது, கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் அவங்களுக்கு உண்டான சிறப்பு. ஆமாம், இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் அதாவது ஏதேனும் வேண்டுதல்களுக்காக கோயிலுக்கு போகணும் அல்லது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த முதலீடுகள் ஏதேனும் செய்யணும், பணத்திற்கான முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பணம் புழங்கும், பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். நல்லதொரு பேச்சாற்றல் உடையவங்க அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை உடையவர், செயல்திறன் உடையவர். ஒரு செயலை எடுத்துக்கிட்டால் அது முடிகிற வரையும் போராடி செய்யக்கூடியவராக இருப்பார். நல்ல படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே நேரத்தில் உயர்ந்த சிந்தனை, தர்ம சிந்தனை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கானது அப்படின்னு சொல்லணும். ஆமாம், எதுலையும் ஒரு நேர்மை பாராட்டக்கூடியவராக இருப்பார். இவருக்கு என்ன மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கையில, புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அரசு சார்ந்த காரியங்கள் நடக்கும். கமிஷன் தொழில்களில் வெற்றி பெறுவாங்க. திடீர்னு ஏதாவது ரியல் எஸ்டேட்டு, அதுவும் மார்க்கெட்டிங் துறை, சேல்ஸ் துறையில் இருக்கவங்களாம் திடீர்னு பேசுறது மூலமாக ஒரு பெரிய பொருளாதாரத்தை, நல்லதொரு வருமானத்தை பெறக்கூடிய நல்லதொரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த மேசராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.